Chennai மெரினாவில் உள்ள மாநகராட்சி நீச்சல் குளத்தில் பராமரிப்பு பணிகள் துரிதமாக நடைபெற்று வரும் நிலையில் இன்னும் ஒரு வாரத்தில் மக்கள் பயன்பாட்டிற்கு திறக்கப்பட உள்ளது. இங்கு ஏற்படுத்தப்பட்டுள்ள சிறப்பு வசதிகள் குறித்து விவரிக்கிறது இந்த செய்தி தொகுப்பு.
மன அழுத்தத்தை குறைப்பதோடு உடல் எடையையும் குறைத்து உள்ளத்தை இளைப்பாற வைக்கும் நீச்சல் என்னும் உடற்பயிற்சி இப்போது மனிதர்களுக்கு மிக அதிக தேவையாக இருக்கிறது. அதிலும் குறிப்பாக சென்னை போன்ற பெருநகரங்களில் பொழுதுபோக்கு மற்றும் நல்ல உடற்பயிற்சிக்காக ஏங்கும் மக்களுக்கு மெரினா மற்றும் பெரியமேடு மயிலேடி பூங்கா நீச்சல் குளங்கள் வரப்பிரசாதம். தனியார் பொறுப்பில் இருந்தபோது பல்வேறு புகார்கள் எழுந்ததால் மீண்டும் இவ்விரண்டு குளங்களையும் நிர்வகிக்கும் பொறுப்பை சென்னை பெருநகர மாநகராட்சியே கையில் எடுத்துள்ளது. முதற்கட்டமாக மெரினா கடற்கரையில் உள்ள குளத்தை ஒன்றரை கோடி ரூபாயில் சீரமைக்கும் பணிகள் கடந்த இரண்டு மாதங்களாக நடைபெற்று வருகின்றன. குடிநீர் வசதி, கழிவறை, உடைமாற்றும் அறைகள் உள்ளிட்ட வசதிகள் ஏற்படுத்தப்பட்டுள்ளன.
சென்னை மாநகராட்சியும் நம்முடைய ஆணையர் தலைமையில் அந்த பணிகளை மேற்கொண்டார்கள். இப்பொழுது அந்த நீச்சல் குளத்தை சுற்றியும் கிரைனைட் கற்களாலான அழகான அந்த கற்களை நடைபாதைகள் பொருத்தியும், மின்சார விளக்குகள் தொடர்ந்து எல்லா மின்சார விளக்குகளும் பழுதடைந்த நிலையில் எல்லா புதிய மின்சார விளக்குகளை பொருத்தியும், பொதுமக்களுக்கு ஏதுவாக அந்த நீச்சல் குளத்தில் உடைந்து போன அந்த டைல்கள் எல்லாம் மாற்றி அமைத்தும், பொதுமக்களுக்கு அந்த கழிப்பிட வசதிகளை பராமரித்து பொதுமக்களும் மற்றும் அது குழு அதை பயன்படுத்துகின்ற அந்த பயனாளிகளுக்கு ஏதுவாக எல்லா பணிகளையும் மிக சிறப்பாக செய்துவிட்டார்.
நீச்சல் அடிக்க, நீச்சல் பயில விரும்புவோர் சென்னை மாநகராட்சி இணையதளத்தில் தங்களுக்கான நேரத்தை பதிவு செய்த பின்னர் கியூ ஆர் கோடு சரிபார்க்கப்பட்டு அனுமதிக்கப்படுவர். சிறுவர்களின் பாதுகாப்புக்காக புதிய விதிமுறைகளும் அறிமுகப்படுத்தப்பட்டுள்ளன. குளத்தில் குளிப்பவர்களை உதவி பொறியாளர் தலைமையில் மூன்று நீச்சல் பயிற்சியாளர்கள் கண்காணிப்பர். நீச்சல் குளம் எப்போது மீண்டும் திறக்கப்படும் என்று எதிர்பார்த்திருக்கும் சென்னை இளைஞர்கள் குறைந்த கட்டணமே வசூலிக்க வேண்டும் என்று வேண்டுகோள் விடுத்துள்ளனர்.
பசங்க டெய்லியும் வந்து குளிப்போனா அப்பப்போ. இப்போ தான் ரெண்டு மாதமாக திறக்கறதில்ல. இன்னும் ஒரு வாரம் கழிச்சு ஓப்பன் பண்ண போகிறேன்றாங்க. கம்மி ரேட்டில் வந்தால் நல்லாயிருக்கும், ஜ ஜாலியாக என்ஜாய் பண்ணுவோம். இந்த ரெண்டு மாதமாக குளிக்கிறதில்ல இப்போ ஸ்விம்மிங் பூலில்.
பராமரிப்பு பணிகள் ஒரு வாரத்தில் முடியும் என்பதால் மீண்டும் சென்னை மெரினா நீச்சல் குளத்தில் உற்சாக குளியலுக்காக சிறியவர்கள் முதல் பெரியவர்கள் வரை ஆவலுடன் காத்துக் கொண்டுள்ளனர். sun news செய்திகளுக்காக ஒளிப்பதிவாளர்கள் சேகர் மற்றும் சுரேஷுடன் செய்தியாளர் ஹரிஹரன்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.